ராகுல் காந்தியின் அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? இது காங்கிரஸ்காரங்களுக்கே தெரியாத ஒரு கேள்வி. அதற்கு நாம பதில் கூற முடியும் என்று தோன்றவில்லை. ஏனென்றால் காங்கிரஸ் என்பது ஒரு அவசியமான கட்சி, எதிர்கட்சி, தேசிய அளவில் இருக்க ஒரு எதிர்கட்சி. அது பாஜகவுக்கு தேவை. பாஜக நலனில் மாத்திரமல்லாமல் பாரத ஜனநாயகத்துக்கும் ஒரு எதிர்கட்சி என்பது அவசியம் என்பதை நாம உறுதியா துக்ளக்கில் கூறி வந்திருக்கிறோம். காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்கிற பாஜகவினுடைய கொள்கையை நாம ஏத்துக்கல. ஏனென்றால் எந்த ஜனநாயகத்துக்கும் இரண்டு கட்சி தேவை, அதுவும் தேசிய அளவில் கட்சிகள் தேவை. தேசிய அளவில் எதிர்கட்சி இல்லை என்றால் திமுக அங்க ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாநில கட்சிகள் தோன்றும் பொழுது இந்த தேசத்தினுடைய ஜனநாயகமே வக்கரமாகிறது. அதனால காங்கிரஸ் தேவை. காங்கிரசுக்கு ராகுல் தேவையா இல்லையா என்பதை காங்கிரஸ் முடிவு பண்ண முடியல. அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை பத்தி நாம கவலைப்படுவதற்கு காரணமே காங்கிரசின் எதிர்காலம் அவருடைய எதிர்காலத்தோட சேர்ந்து இருப்பதனால நமக்கே கவலையாக இருக்கிறது. ஆனால் அவர் அந்த தலைமை பொறுப்புக்கு தகுதி இல்லை என்பதை நாம முதல்லயே கூறி வந்திருக்கிறோம். இப்பொழுது தோழமை கட்சிகளும் அதை உணர்ந்து அந்த பொறுப்புக்கு அவர் லாயக்கில்லை என்பதை அந்த கட்சியிலேயே அந்த கூட்டணியிலேயே கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். வரும் ஓரிரு ஆண்டுகள்ல அவருடைய எதிர்காலம் என்ன என்பதை நமக்கு தெரிந்துவிடும். இந்த ஹிந்து மதத்திலேயே ஒரு பெரிய அதனுடைய பலமும் பலவீனமுமே அது தானாக ஒற்றுமையாக இருக்கும், ஆனா யாருக்கு எதிராகவும் ஒற்றுமையாக இருக்காது. அதனாலதான் இந்து மதத்தின் பலமாகவும் இருக்கிறது, அதற்கு பலவீனமும் அதுதான். 1960-70கள்ல நான் மாணவனாக இருந்த பொழுது தமிழ்நாட்டினுடைய சமுதாயம், தமிழ்நாட்டினுடைய அரசியல், தமிழ்நாட்டினுடைய போக்கு எல்லாமே தெய்வீகத்துக்கு விரோதமாக இருந்தது, இந்துக்களுக்கு விரோதமாக இருந்தது. இந்து மதத்துக்கு மாத்திரம் இல்லாமல் இந்து மத சின்னங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாவற்றுக்குமே எதிராக இருந்தது. ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா நீங்களே கூறுகிறீர்கள், லட்சக்கணக்கானவர்கள் கோவில்களில் திரள்கிறார்கள். இதுவே ஒரு பெரிய மாற்றம். கண்ணதாசன் கூறினார், ஐயப்பனும் சுப்பிரமணிய சுவாமியும் இந்த தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். எப்ப எழுதினார் அவரு? 1980களில் எழுதினார். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் சமுதாய அளவில் வந்து கொண்டிருக்கிறது. அது அரசியல் அளவில் அந்த மாற்றம் வராமல் தடுப்பதற்கு காரணமே இரண்டு தான், வாக்கு வங்கி அரசியல், ஜாதி அரசியல். இது ரெண்டையும் உடைக்கும் பொழுது உங்களுக்கு நாம என்ன நினைக்கிறோமோ, அதாவது ஹிந்து அரசியல் என்பதல்ல, தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் உருவாகும். தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் உருவாகும் பொழுது இந்த மைனாரிட்டி தாஜா அரசியல் குறையும், ஜாதி அரசியல் குறையும், வக்கரமான அரசியல் குறையும், குடும்ப அரசியல் குறையும். இதற்கு முன்னணி நிற்க வேண்டியது பாஜக. அந்த பாஜக எந்த அளவுக்கு வளர்கிறதோ RSS எந்த அளவுக்கு வளர்கிறதோ அந்த அளவுக்கு தான் இந்த மாற்றம் வர முடியும். நாடு முழுவதும் இது பின்னால் நான் பேசுவதாக இருக்கிறேன். ஏனென்றால் நான் கூறவில்லை, இதை சரத்பவாரும் நம்ம தொல் திருமாவளவனும் கூறியிருக்கிறார்கள். RSS எப்படி ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்தை கொண்டு வந்தது, எப்படி கொண்டு வர முடிந்தது, அதை பார்த்தோம் என்றால் tamilnadu எந்த சக்தி வளர்ந்தால் இந்த மாற்றம் ஏற்படும் என்பது நமக்கு தெரியும். சார், நம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த ஒருவர் காரணம் என்று நம்மால் கூற முடியாது. ஆனால் 1990களில் உலகமயமாக்குதல் ஒரு புயலாகவும் சுனாமியாகவும் வந்த பொழுது அதை எதிர்கொள்வதற்கு ஒரு உலக அளவில் பொருளாதார நிபுணர் என்பவர் ஒருவர் தேவையாக இருந்தது. இன்னொன்று, மன்மோகன் சிங் அப்பழுக்கு இல்லாத ஒரு நிதி அமைச்சர், அதுல சந்தேகமே கிடையாது. அவருக்கு வெளிநாட்டினுடைய பொருளாதார போக்குகள், கொள்கைகள், நடவடிக்கைகள் எல்லாம் அறிந்தவர். நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய போக்கும் அவருக்கு தெரியும். அதனால நரசிம்மராவ் அவரை நிதியமைச்சராக தேர்ந்தெடுத்ததுதான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. நமக்கு அவருக்கும் கருத்து வித்தியாசம் உண்டு. மன்மோகன் சிங் எதிர்த்து நான் நிறைய போராட்டங்கள் செய்திருக்கிறேன், அறிக்கைகள் விட்டிருக்கிறேன். ஆனாலும் மன்மோகன் சிங் இந்த நாட்டுக்கு எதிராக ஒன்று செய்தார் என்று சொல்ல முடியாது. இந்த நாட்டுக்கு உகந்த கொள்கைகளை 3-4 ஆண்டுகள் கடைபிடித்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்திய நிதி அமைச்சர் அவர். ஆனால் பிரதம மந்திரியாக அவர் அந்த காரியத்தை செய்ய முடியாததற்கு காரணம், அவருக்கு மேல சோனியா காந்தி தான் ஒரு சூப்பர் பிரைம் மினிஸ்டராக அமர்ந்ததுதான். அதனால அந்த காலகட்டத்தில் அவரால் எந்த அளவுக்கு நிதியமைச்சராக இருந்து இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை செய்ய முடிந்ததோ அந்த அளவுக்கு அவரால் செய்ய முடியல. செல்போன் வந்தது, மற்ற டெக்னாலஜி மாற்றங்கள் எல்லாம் ஒரு நிதியமைச்சராலேயோ ஒரு பிரதம மந்திரியாலேயோ கொண்டு வர முடியாது. உலகம் முழுவதும் ஏற்பட்ட ஒரு மாறுதலை எந்த நாடும் தடுக்கவும் முடியாது. அதனால இது சிதம்பரம் போன்ற ஒரு விஷயம் அறிந்தவர்கள் மன்மோகன் சிங்கால தான் செல்போன் வந்தது என்று கூறுவது எந்த அளவுக்கு ஒரு சாதாரணமான ஒரு விமர்சனம் என்பதுதான் எனக்கு தோன்றுகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அவசியம் என்பதை யாரும் மறுக்கல. ஆனா பாஜக கொண்டு வருகிறது என்பதற்காகவே அதற்கு எதிர்ப்பு தேவையாக இருக்கிறது இன்றைய அரசியல் சூழ்நிலையில. அதன் மூலமாக இந்த நாட்டுல ஒரு நாடு ஒரு தேர்தல் தான் நடந்து கொண்டிருந்தது 1967 வரைக்கும். 71ல தான் இது மாறியது. அப்பொழுது tamilnadu தேசிய தேர்தலோட சேர்ந்து நடத்த வேண்டும் என்று கூறியதே கருணாநிதி தான். தனியாக தேர்தல் நடத்தக்கூடாது, அதுக்காக செலவாகும், அதனால ஒட்டுமொத்த தேர்தல் தான் நடக்க வேண்டும் என்று கூறியதே கருணாநிதி தான். அதெல்லாம் மக்களுக்கு மறந்து விட்டது. ஒரு புதிய சூழ்நிலை உருவாயிருக்கிறதுனால இதை எதிர்க்கிறார்கள். இது சாத்தியமா இல்லையா என்பதை நாம இன்றைக்கு கூற முடியாது. எல்லா கட்சிகளுமே அதனுடைய போக்கை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு தேவை இருப்பதனால, ஏன்னா எல்லா கட்சிக்குமே இதுல பிரச்சனை இருக்கு. தனித்தனியா தேர்தல் நடக்கும்பொழுது அதற்குண்டான செலவுகள், அதற்குண்டான நேரம், அதற்குண்டான ஆர்கனைசேஷனல் பொசிஷன், இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு எல்லாருக்குமே இது தேவையா இருக்கிறது. ஆனா யாருக்கு பூனைக்கு மணி கட்டுவது, இதை எப்படி மோடியை ஆதரிக்காமல் இதை எப்படி ஆதரிப்பது என்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது அவர்களுக்கு. அது பின்னாலதான் தெரியும். அடுத்தது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது என்னன்னா, முதல்ல ஒரு பெரிய வெற்றி திமுக பெற்றதென்றால் அவங்க அதிகாரத்துல பங்கு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. 2006ல திமுகவுக்கு தனி பெரும்பான்மை வரல. அந்த சமயத்திலேயே திமுக கையை முறுக்கி அதுல சேரணும்னு பார்த்த கட்சிகள் யாரும் சேர முடியல. அதுக்கு காரணம் கருணாநிதி போன்ற ஒரு பெரிய தலைவர் இருந்ததுனால. ஸ்டாலின் மாதிரி ஒரு பலவீனமான ஒரு தலைவர் இருந்து திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கல என்றால் அவங்க நிச்சயமா ஆட்சியில பங்கு கொடுத்துதான் ஆக வேண்டும். அதனால இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தபடிதான் ஆட்சியில் பங்கு என்ற நிலைமை வரும். மூன்றாவது ஷேக் ஹசீனா. ஷேக் ஹசீனா என்பது ஒரு தனி நபர் அல்ல. ஜனநாயகத்தின் மூலமாக, ஜனநாயக தேர்தல் மூலமாக 15 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு தலைவர், அந்த நாட்டினுடைய மதிப்பையும் மரியாதையும் பெற்ற ஒரு தலைவர், ஒரு சதியின் மூலமாக அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அது அந்த நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கு மாத்திரமல்லாமல் நம் நாட்டினுடைய பங்களாதேஷுடைய உறவுக்கும் ஒரு பெரிய ஒரு பாதகமான ஒரு செயல் அது. அதை ஒரு தனிநபராகவோ பங்களாதேஷுடைய தலைவராகவோ மாத்திரம் பார்க்க முடியாது. பங்களாதேஷ்ல ஜனநாயக முறையில தேர்தல் நடக்கும் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டால்தான் நாம் ஷேக் ஹசீனாவை அங்கு அனுப்ப முடியும். இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் சர்வதேச அளவிலையும் யாரும் இதை அங்க அவங்க திரும்ப அனுப்பு என்று கேட்பதனால நாம் அனுப்ப வேண்டும் என்று கூறுவதற்கு கூட யாரும் தயாரா இல்லை என்றால் இந்த நிலைமை அப்படி இருக்கு. அங்க போனா அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அதனால ஷேக் ஹசீனா எவ்வளவு நாள் இங்கு இருப்பார் என்பதை நாம முடிவு சொல்ல வேண்டும் என்றால் பங்களாதேஷில் இதே நிலைமை எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும் என்பது தெரிந்தால்தான் இவங்க அங்க எப்ப போக முடியும் என்பது தெரியும். நம்ம முஸ்லிம் நாடுகளோட நமக்கு ஏற்பட்ட மிக நெருக்கமான உறவு, இதை பத்தி நான் இன்னும் கொஞ்சம் கூட சொல்வதற்கு நான் முன்ன ரகசியங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. இன்றைக்கு அமெரிக்கர்களை கூட நம்பாத அளவுக்கு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், இந்த நாடுகள்லாம் அவங்கவங்களுடைய பாதுகாப்புக்கு நம்ம நாட்டிற்கு தான் ஆலோசனை கேட்கிறார்கள்.
நம்ம நாட்டினுடைய ஆலோசகர் தான் அவர்களுக்கு ஆலோசகராக இருக்கிறார்கள் என்கிற அளவுக்கு நமக்கு அவங்களோட பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம நாட்டு பத்திரிகைகள் பெருசாக பேசுவதில்லை இதை பற்றி. நம்ம நாட்டு அப்போ எதிர்கட்சிகள் இதை பற்றி பேச போறதில்லை. அவர் ஏன் வெளிநாட்டுக்கு போறாருன்னு கேட்பாங்களே தவிர, வெளிநாட்டுக்கு போவதன் மூலமாக இந்த ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் ஏற்பட்டது, அதன் மூலமாக நாட்டுக்கு வளர்ச்சி, இது எல்லாமே ஒன்றுடன் ஒன்று பிணைந்தது. பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு ஒரு உலக நாடுகளோடு நமக்கு இருக்க உறவை பொறுத்திருக்கிறது. இப்போ அமெரிக்காவையும் நம்ம நாட்டையும் எடுத்துப்போம். எலியும் பூனையும் போன்ற ஒரு உறவு நமக்கு அவங்களுக்கு. சோ சொல்லுவார், எப்பவுமே ஒரு நட்பு ஒரு எதிர்ப்பு இது ரெண்டும் இணைந்ததுதான் உறவு என்று சொல்லுவார். மகாபாரதத்தை பத்தி அந்த எலி பூனை கதையை வச்சு கூறுவார் அவர். எந்த நாட்டோடையும் நமக்கு ஒரே சமயத்துல நட்பு மாத்திரம் இருக்குன்னு சொல்ல முடியாது, எதிர்ப்பு மாத்திரம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு எதிர்ப்பும் நட்பும் சேர்ந்து இருக்கும் என்பதற்கு அந்த மகாபாரத உதாரணத்தை கூறுவார். இப்ப பாத்தீங்க அப்படின்னாக்க, யுக்ரைன்ல நாம ஒரு முடிவெடுக்க வேண்டியதுக்கு பல நாட்கள் இல்லை நேரம், 2 மணி நேரத்தில் எடுக்க வேண்டிய முடிவு. நாம யுக்ரைன் யுத்தத்துல எந்த நிலையை எடுக்க வேண்டும்? அமெரிக்காவுக்கு ஆதரவு நிலையை எடுக்க வேண்டுமா, நடுநிலை எடுக்க வேண்டுமா? நடுநிலை எடுத்தால் அது அமெரிக்காவுக்கு எதிர்ப்பான நிலை என்கிற ஒரு நிலை. ஆனா 2 மணி நேரம் தான் நேரம் இருக்கிறது. அந்த முடிவை நரேந்திர மோடி எடுக்கிறார். நாம நடுநிலை எடுப்போம். அதன் மூலமாக நமக்கு பெரிய ஒரு வாய்ப்பு, பெரிய ஒரு கண்டம். பொருளாதார தடைகளை அமெரிக்கா அறிவிக்கிறாங்க. அதை மீறி நாம ரஷ்யாவிலிருந்து பெட்ரோல் வாங்க முடிவு பண்றோம். பல பேருக்கு இதனுடைய ரகசியமே தெரியாது. அமெரிக்கா 2018ல இருந்து அமெரிக்கா பெட்ரோல் ஏற்றுமதி பண்றுகிற நாடாக மாறிவிட்டது. அது வரைக்கும் அவங்க இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ற நாடாக மாறியதுனால யுக்ரைன் யுத்தத்தின் மூலமாக பெரிய அளவுக்கு பெட்ரோல் விலை ஏறும், அதன் மூலமா அமெரிக்காவுக்கு லாபம் என்கிற ஒரு நோக்கமும் அந்த யுத்தத்துல இருந்தது. ஆனா நாம அந்த ரஷ்யன் பெட்ரோலை வாங்குவதற்கு முடிவு செய்த உடனேயே பெட்ரோல் விலை கிட்டத்தட்ட $200 பெர் பேரல்ங்கிறது குறைய ஆரம்பித்தது. அதுவும் எந்த மாதிரி, நாம டாலர்ல பணம் கொடுத்து வாங்க போறதில்லை பெட்ரோலை, ரூபா கணக்குல பெட்ரோலுக்கு வாங்க போறோம். இது ரஷ்யாவுக்கு நமக்கு ஏற்பட்ட இந்த பந்தத்தினால உலக பெட்ரோல் மார்க்கெட்டே மாறிவிட்டது. அமெரிக்காவினுடைய நோக்கம் மாறிவிட்டது, அமெரிக்காவினுடைய லாபம் குறைந்தது. அதனால அமெரிக்கா என்ன சொன்னாங்க, உங்க பேர்ல கூட தடை விதிப்போம் சொன்னாங்க. அப்ப மோடிக்கு பதிலே கூறவில்லை.
இன்றைக்கு அமெரிக்காவுக்கும் யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏதாவது ஒரு நாடு நட்பு நாடாக இருக்க முடியும் என்றால், யாராவது ஒரு தலைவர் இந்த யுத்தத்துக்கு ஒரு முடிவு கட்ட முடியும் என்கிற ஒரு நிலையில இருக்காருன்னா அது நரேந்திர மோடி அப்படிங்கிற ஒரு இதை அவங்களே பேசுறாங்க. இது யுக்ரைன் அதிபர் கூறுகிறார், பைடன் கூறினார், புட்டின் கூறினார். ஏதோ ஒரு பத்திரிகையோ யாரோ ஒரு அறிவுஜீவியோ இதை கூறவில்லை. இந்த அளவுக்கு தீர்க்கமாக துணிவாக நாட்டில் அல்ல தனக்கு என்ன லாபம் நினைக்காத முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைவர் இருக்கார் அப்படின்னு சொன்னாக்க, அதனாலதான் உலகத்துல 7-8 ஆண்டுகளாக அவர் தான் மிக பிரபலமான தலைவர் என்று தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.